சாவி இங்க பாரு, கையை எப்படி புடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க யார் நான் முதல்ல சாவி எடுக்கிறதுக்கு?
எதுக்குடா நீ சாவி எடுக்க வந்தா? 100க்கு போன் அடி. இன்னும் எத்தனை பேர் வர்றீங்க? வழி எதுக்கு மறிக்கிறீங்க? லீவு கட்டலாம் நீ வந்து வழி மறிப்பியா?
எதுக்கு நான் கை வைக்கிறீங்க? எதுக்கு நான் கை வைக்கிறீங்க?
உன்கிட்ட வாங்கினேன் நானு. உன்கிட்ட நான் வாங்கினேன்.
இங்க பாரு, உங்க லட்சணம் தெரியுது. இப்படி உடைக்கிறீங்களே.
சாவி.
வண்டி நிறுத்தி கண்ணாடி எப்படி உடைச்சிருக்காங்க. வண்டி போகும் பொழுதே சாவி எதுக்கு புடுங்குறீங்க? ஐடி பொறுப்பு காமினா அதை காமிக்க துப்பு இல்ல.
ரோட்டில் சென்று கொண்டிருந்த வண்டியை விரட்டி விரட்டி வழியிலேயே வழிமறித்து மிரட்டிய கும்பல் தகாத வார்த்தைகளால் பேசி சாவியை பிடுங்க பார்த்த ஷாக்கிங் காட்சி.
உன்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன்னா அந்த கேங்க நீ. அவர் 3 டியூ கட்டலன்னு அவர் வண்டியை எடுத்துட்டு சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. 50,000 ரூபாய் கட்டினா வண்டி விடுறேன்னு சொன்னாங்க. அவர் 50,000 ரூபாய் ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டு போய் கட்டினாருங்க. திரும்ப அவருக்கு வண்டியை கொடுக்கலீங்க. அவருக்கு தெரியாமலே வண்டி வித்துட்டாங்க. அந்த மாதிரி என் வண்டியை வித்துருவாங்களோ, புடிங்கிட்டு விட்டுருவாங்களோ என்னன்னு பயமா இருக்குங்க.